எல்லாம் சில பங்களாதேஷுடைய சில பெண்மணிகள் அவங்க கொலேஜ் போகிற நேரத்தில் ஹெஜாப் ஒரு இடத்துல ஈஸ்ட் லண்டன் நினைக்கிறேன் ஒரு இடத்துல ஹெஜாபு போட்டு வரக்கூடாதுன்னு சொல்லி அந்த ஹெட் மாஸ்டர் அந்த பெண்ணை தடுத்து அவட மெயின் அந்த ஓலெவலோ லெவலோ எக்ஸாம் டைம் பரவாயில்லைன்னு சொல்லி உடனடியாக கோர்ட்டுக்கு பைத்து அவள் ஃபைட் பண்ணி இப்போ முழு ஸ்கூலில் பெண்மணிகள் ஹெஜாபு போட்டு கொண்டு வரலாம் ஃபைட் பண்ணுறாங்க வெளிநாடுகள் அலம்துல்ல பேசுறாங்க எங்கட நாடுகள் சில இஸ்லாமிய ஸ்கூல் மாணவர்கள் தாடி வச்சா அங்குள்ள ஹெட் மாஸ்டர் தாடி வைக்காதீங்க முக்கியமான ஒரு சொன்னா ஆனால் ஸ்கூலுடைய அந்த என்ன அவர்களுடைய அந்த முறைகள் இருக்குது அதை நாங்கள் ஃபாலோ பண்ணோம் எங்கள்ட அட்ரஸ் கோட் இருக்குது எங்களுடைய முடி எப்படி இருக்குது எங்கட தாடி இருக்குது ஆனால் ஃபுல்லாக ஷேவ் பண்ணாமல் இந்த அரசாங்கத்தில் நான் முந்தி விசாரித்தேன் அப்படி ஒன்று இல்லை முஸ்லீம் மாணவர்கள் தாடி வச்சுக்கொண்டு வரக்கூடாது என்று அரசாங்கத்தால் ஒன்று இல்லை நான் என்ன சொல்றேன் எங்கட இஸ்லாமிய செல்ல ஹெட் மாஸ்டர் பிரின்சிபல் மார் அவங்களுக்கு மேல் உள்ளவர்களை சந்தோஷப்படுத்துறதுக்கு யாராவது தாடி வச்சு கொண்டு வந்தா நீங்க தாடியை வெட்டி கொண்டு வாங்க முஸ்லிம் ஸ்கூல்ல சொல்றது மேலான பெரியார்களே சகோர்களே நான் எதை சொல்ல வாரேன்டா இந்த மாதிரியான நாடுகளில் நாங்கள் இஸ்லாமிய முறைப்படி வாழும் பொழுது எங்களுக்கு சில அழுத்தங்கள் வந்தால் நாங்கள் நினைக்கணும் எனக்குள்ள ஜிஹாதி இருத்தான் வேற ஜிஹாத் ஒண்ணும் இங்கு இல்லை எங்களுக்கு எங்களுக்குள்ள ஜிஹாத் எங்களுடைய இஸ்லாமிய பாரம்பரிய எங்களோட கலாச்சார எங்கட பண்பாடு எங்கட இந்த நாகரிக இஸ்லாமிய ஒழுமியங்களை நாங்க பாதுகாக்கணும் நாட்டு சட்டத்துக்கு மாற்றமாக இந்த நாட்டில் எங்களுக்கு ஆண்களாக இருக்கலாம் பெண்களாக இருக்கலாம் சூளுல்லாக சல்லல்லாக அவர்களுடைய சுண்ணத்துகளுக்கு அதை நாங்கள் பெரும் பொறுமதியாக நினைத்து நாங்கள் நபியவர்களுக்கு செய்யற நன்றி கடன் இதுதான் அது மட்டுமல்ல அதற்கு கூலியும் இருக்குது ஹதீஸ் ஷரீஃபில் வருது மன் நஹியா சுன்னத்தி எந்த ஃபசாதி உம்மத்தி என்னுடைய உம்மத்தவர்கள் பலவிதமான பிரச்சனைகள் குழப்பங்களுடைய நேரத்தில் நபியுடைய ஒரு சுண்ணாவை பின்பற்றுவது நூறு ஷஹீதுடைய நன்மை கிடைக்கும் என்று ஹதீஸில் வந்திருக்குது எங்க லேஷோ அங்க செய்யறது எங்க கஷ்டமோ அங்க விட்ராண்டில் கஷ்டமான இடத்துல செய்வதற்கு தான் நன்மை அதிகம் மேலான பெரியார்களே அன்பிற்குரிய கணவான்களே சகோதரர்களே எனது அன்பிற்குரிய தாய்மார்களே சகோதரிகளே அதனால எங்களுடைய இஸ்லாத்தை சொல்ல வேண்டிய ஒரு கட்டம் வருது நுண்முஸ்லிம் பெண்மணிகளோட எங்களை தாய்மார்கள் சேருகிறார்கள் எங்கேயாவது போன சந்திக்கிறாங்க நாங்க அழகாக அவர்களுக்கு முன்வைக்கலாம் இந்த நாடு இது இல்லா இன மத மக்களுக்குரிய எல்லா மதத்திற்குரிய ஈக்குவல் ரைட்ஸ் கொடுக்கப்பட்டிருக்குது எப்படி மற்ற மதத்தவர்கள் அவர்களுடைய அனுஷ்டானங்களை பின்பற்றலாமோ அதே மாதிரி இந்த நாட்டுக்கு சுதந்திரம் கொடுத்துட்டு போன ஆங்கிலேயர்கள் சொல்லிட்டு போனேதான் இந்த நாட்டில் வாழக்கூடிய சிறுபான்மையினர்களுக்கு மத சுதந்திரம் முழுக்க முழுக்க இருக்கிறது அவர்கள் அவர்களுடைய மத அடிப்படையில் வாழ்வதற்குரிய முழுமையான சுதந்திரம் கொடுக்கப்படணும் என்று எழுதிவிட்டு தான் போயிருக்கிறாங்க அந்த நேரத்திலே அவர்கள் எழுதி விட்டு போனாங்க அதனால தான் எங்களுக்கு பாருங்க வெள்ளிக்கிழமை எங்களுக்கு ஜும்மாவுக்கு போறதுக்கு அனுமதி ரமதானுடைய மாதம் வந்தா ரமதானுடைய மாதம் மூடுறாங்க மூதாதியர்கள் எங்களுக்காக வேண்டி பெற்று தந்தது மேலான பெரியார்களே அன்பிற்குரிய கனவான்களே சகோதரிகளே அன்பிற்குரிய தாய்மார்களே சகோதரிகளே அதனால் இது போன்ற இந்த சீராவுடைய பயான் நிகழ்ச்சியுடைய நோக்கம் ஹசரத் சொன்ன மாதிரி வெறுமனே கூடி கலைவதல்ல எங்களோட வாழ்க்கையில நடை உடை நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி எங்களோட அகலாக்குகளில் எங்களோட பண்பாடுகளில் எங்களோட நடவடிக்கைகளில் எங்களோட எக்ஷன் எங்களோட அசைவுகளில் நாங்க மற்றவர்களுக்கு விசேஷமாக எங்களோட சகோதர இனத்தவர்களுக்கு நாங்க முன்மாதிரியாக வாழ்ந்து வாழ்ந்தே இதுதான் இஸ்லாம் எங்களோட நபியவங்க சொல்லி தந்ததை பிடித்தான் நபிய அவர்கள் அன்பு காட்ட சொன்னாங்க இரக்கம் காட்ட சொன்னாங்க அல்லாஹா பயப்பட சொன்னாங்க ஹலால சாப்பிட சொன்னாங்க ஹராம்பில் இருந்து பாதுகாக்க சொன்னாங்க போய் பேசவானாமனு சொன்னாங்க யாரை பற்றி பேசாதீங்க புறம் பேசாதீங்க கோல் சொல்லாதீங்க யாருடைய குறையையும் பகிரங்கப்படுத்தாதீங்க இப்படி நிறைய விஷயங்கள் ரசூலுல்லாஹி சூளுல்லாஹி சல்லல்லாஹோலேஹே சல்லம் எங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க அந்த முறைப்படி தான் நாங்கள் இங்கே வாழ்றோமே தவிர இந்த நாட்டில் நாங்கள் ஆட்சியில் பங்கு கேட்டோமா எங்களுக்கு தனி நாடு வேணும் என்று அந்த சில ஆரம்பத்தில் வேணும் என்று ஆட்சியில பங்கு வேணும் எங்களை இஸ்லாமிய முறைப்படி வாழ விடுங்க எங்களை ஆண்களையும் பெண்களையும் விடுங்க அப்படி வாழ்ந்தாத்தான் அல்லாஹுடைய உதவி அப்படி வாழ்ந்தா தான் அல்லாஹ் சந்தோஷப்படுவான்